என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறியாடா? நீ சொல்கிற எதுவுமே என்னால் நம்ப முடியல. ஏதோ ஒரு பிரச்சனை உனக்குள்ளே இருக்குது. எதுவுமே என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிற. சொல்லு.
ஏ அம்முக்குட்டி, என்னை நம்படி. நீ நினைக்கிற அளவுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? அப்படியே என்ன பிரச்சனையா இருந்தாலும் உன் புருஷன் அதை ஈஸியாக சமாளிச்சிருவேன், சரியா? நீ எதையும் போட்டு குழப்பிக்காத. உன்னோட வேலை என்ன தெரியுமா? வேலை வேலைக்கு கரெக்டாக சத்தானதை சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும், ஜூஸு சூப்பு இந்த மாதிரி நிறைய குடிக்கணும். அதை விட்டுட்டு உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனைன்னு நீ ஏன் தேவையில்லாமல் குழம்புற? ஆம்பளைங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். அதை எல்லாத்தையுமே வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்ண முடியாது, சரியா? ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். ஷேர் பண்ண முடியாத எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக ஷேர் பண்ண முடியாது. நீ அதனால் தேவையில்லாமல் குழம்பிக்கிட்டு இருக்காத. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு நீயும் நம்ம பிள்ளையும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும், அது போதும். நீ மென்டலி ஸ்ட்ரெஸ்டாகி டிஸ்டர்ப் ஆனேன்னா வயிற்றுல இருக்க நம்ம குழந்தைக்கும் அது அஃபெக்ட் ஆகும். அதனால நல்ல விஷயங்களை கேளு, நல்ல விஷயங்களை பாரு, தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழம்பிக்காத. வெளியில ஒர்க் பண்ற எங்களுக்கு நிறையா ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். அது எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ண முடியாதுடா, சாரி.
அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, என்கிட்ட உன்னால் சொல்ல முடியல, அப்படி தானே? ப்ளீஸ் புருஷா, எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணு. நீ என்னைய பொண்டாட்டியாக நினைக்கிறதுனால தான் உன்னால் என்கிட்ட எதுவும் சொல்ல முடியல. நான் முதல்ல உனக்கு ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட தானே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவேன். ப்ளீஸ்டா, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனாலும் என்கிட்ட சொல்லு. என்னால் உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஆஃபீஸில் சின்னதாக ஒரு பிரச்சனை, அவ்வளோதான்.
நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா?
இவன் இந்த டாபிக் விட மாட்டா போலயே, இவனை டைவர்ட் பண்ணணுமே.
டேய், உன்னை தான் கேட்டுட்ருக்கேன், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன ரொம்ப நாள் ஆச்சு?
அப்புறம்
என்ன?
ஒன்றும் இல்லை, லைட்டா.
ஆ,
ஒன்னே ஒன்று, ரொம்ப நாள் ஆச்சா, அதான்.
என்ன ரொம்ப நாள் ஆச்சு? லூசு, என்னன்னு சொல்லுடா.
அதான் அது.
எது?
என்ன பொண்டாட்டி, என்னை திருப்பி திருப்பி கேட்டா எனக்கு ஒரு மாதிரி வருதா இல்லையா?
என்னடா பைத்தியம், என்ன பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? உன் பார்வை உன் பேச்சு எதுவும் சரியில்லை. என்னை விட ஃபஸ்ட்டு
<laughs> விடமாட்டேனே.
தள்ளி போடா பைத்தியம்.
முடிஞ்சா தள்ளிக்கோ.
மேலும் கீழும் ஆடும் உந்தன் மாய கண்ணாலே மாறு வேடம் போடுது ஏன் நாட்கள் தன்னாலே. ஆயுள் ரேகை முழுவதுமாய் தேயும் முன்னாலே ஆழம் வரை வாழ்ந்திடலாம் காதலின் உள்ளே. இந்த உலகம் தூளாய் உடைந்து போனாலும் அதன் ஒரு துகளில் உன்னை கரை சேர்ப்பே. ஓ தாரமே தாரமே வா, வாழும் வாசமே வாசமே நீ. தாரே தாரமே தாரமே வா.
டேய் வேணாம், நீ பண்ணுற சேட்டைக்கு வயிற்றுலேருந்து உன் பிள்ளையே உன்னை ஏற்ற போகுது.
அப்படியா? அது என் மக, அப்பாவா அதெல்லாம் ஏத்த மாட்டான். ஒன்னே ஒன்று தானே பொண்டாட்டி.
போடா லூசு.
Please please please.
ம் முடியாது.
ஏ எனக்காக என்னன்னு கேளு.
என்னது?
உன் கையால ஒரு கப் காஃபி வேணும்.
காஃபியா?
ஆமா, நீ என்ன நினைச்ச?
நான் ஒன்றும் நினைக்கல.
பொய் சொல்லாத பொண்டாட்டி.
போடா பைத்தியம்.
போடி மென்டலு.
போடா லூசு.
நீ தான் லூசு. சரி போ, எனக்கு சூடாக காஃபி போட்டு கொண்டு வா. நல்ல ஸ்ட்ராங்காக போடணும், சரியா?
நல்லா ஸ்ட்ராங்காக உன் மண்டையில் ஒன்று போடுறேன்.
என்னடி ஒரு கப் காஃபி கேட்டது தப்பா? அதுக்காக கட்டின புருஷன் தலையிலே போடுறேன்னு சொல்ற?
நான் என்ன டாபிக் பேசிகிட்டு இருந்தேன், நீ என்ன டாபிக் பேசுகிற?
பழைய படிக்க ஆரம்பிக்காத பொண்டாட்டி. போ காஃபி போட்டு கொண்டு வா. நான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஒர்க் பண்ணிட்டு வெளியில கொஞ்சம் போயிட்டு வரணும். ப்ளீஸ் டி, போய் காஃபி போடு.
ம் சாரி, போகிறேன். என்ன சார் ஒரே குஷியாக இருக்கீங்க போல?
சந்தோஷமா தான் இருக்கு. அதே சமயத்துல மனசுல கொஞ்சம் பயமும் இருக்கு.
என்ன பயம்?
உங்க வீட்டுல எல்லாம் ஓகே ஆயிருச்சு. எங்க வீட நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத சரவணா, அதான் பெரியப்பாவும் பெரியம்மாவும் நம்ம கூட வரேன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாம் சரியாக போயிடும். ஆமாம், பெரியப்பா உன்னைய தான் இங்கே தங்க சொன்னாங்களே, நீ ஏன் தோட்டத்து வீட்டிலே தங்குற? இங்கேயே என் கூட இருக்கலாமே.
இருக்கலாம் தான், ஆனா
ஆனால்
இவ்வளோ அழகான பொண்டாட்டி பக்கத்தில் வச்சுட்டு என்னாலலாம் நல்ல பையனா இருக்க முடியாதுப்பா.
ஏய், நீ என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல?
புரியுது, இருந்தாலும் கட்டுப்பாடாக இருக்கணும்னு நினச்சா இருக்கலாம்.
ஓஹோ, நானும் அந்த அளவுக்கு நல்ல பையன் இல்லப்பா.
ஐயோ, அப்போ கெட்ட பையன் மடியில தான் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். முதல்ல என்னை கீழே இறக்கி விடு.
அதெல்லாம் முடியாதுப்பா. நீயா தான் மடியில இருந்து உட்காந்த, அதனால நானா உன்னை இறக்கி விட முடியாது.
இப்போ பெரியப்பாவும் பெரியமாவும் வந்துடுவாங்க, என்னை இறக்கி விடு.
வரட்டும், அவங்களுக்கு தான் நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சு. நம்ம இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்தா கூட கண்ணை மூடிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஜென்யூன்ஸ்.
நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் எனக்கு வெக்கமாக இருக்கும்பா, கீழே இறக்கி விட்டுரு.
முடியாது.
ஏய் சரவணா வேணாம், இந்த மைத்திலியை பற்றி உனக்கு தெரியாது.
ஏய் மைத்திலி வேணாம், இந்த சரவணா பத்தி உனக்கு தெரியாது.
கீழே இறக்கி விடு சரவணா. ஜான் அங்கே சமைச்சிட்டு இருக்கான், இந்நேரம் சமைச்சு முடிச்சிருப்பான். நம்ம எல்லாரும் போய் சாப்பிடணும். இப்போ பெரியப்பா நம்மளை கூப்பிட வருவாங்க, கீழே இறக்கி விடு.
ஏன் மைத்திலி, நான் கெட்ட பையன்னு சொன்னதுனால பயந்துட்டியா?
ஆமாம்.
ஏன் என்னை பார்த்தா அந்த அளவுக்கு கெட்ட பையன் மாதிரியா தெரியுது? நான் இது வரைக்கும் உன்கிட்ட நல்ல பையனா தானே நடந்துட்டு இருக்கேன்.
ஆமாம்.
இதுல இருந்தே தெரிய வேணாமா நான் நல்ல பையன்னு?
இல்லையே, இடையில உன் பேச்சு வேற மாதிரி இருந்தது.
அப்பப்போ அப்படிதான் பேசுவேன். ஆனா உண்மை சொல்லணும்னா நான் நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஷையான பையன். பொண்ணுங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஷையா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு கூட இவ்வளோ க்ளோஸாக உட்காந்துருக்கேன்.
ஓஹோ அப்படியா?
நிஜமாதான்.
ம் சரி, கீழே இறக்கி விடு.
கொஞ்ச நேரம் இரு, உங்க பெரியப்பா வர வரைக்கும். அதுக்குள்ள என்ன அவசரமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன? ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன? ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன? ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணு. இன்னும் பேச கூட தொடங்கல, நெஞ்சமும் கொஞ்சமும் நிறையல. இப்போ என்ன விட்டு போகாத, என்ன விட்டு போகாத.
என்ன மைத்திலி மேடம், வீக்கம் இன்னும் போகலையா?
போ சரவணா.
போகட்டுமா?
ம் போ. ஆனால் போகும்போது என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போ. <laughs>
<laughs>
என்ன ஜான், எல்லாமே ரெடியா?
எல்லாம் ரெடி பண்ணிட்டோமா. எல்லாத்தையும் கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சேன்னா வேலை முடிஞ்சது.
சரி சரி, எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் கொண்டு வந்து வச்சுட்டு ஐயாவையும் சின்னம்மாவையும் சரண் ஐயாவையும் சாப்பிட கூப்பிட்டு வந்துரு.
ம் சரிங்கம்மா.
என்ன சார், ஒரே நாள்ல இவ்வளோத்தையும் சமைக்க சொல்லிட்டா சரவணா? பாவம் என் பொண்டாட்டி இத்தனை நாளாக பத்திய சாப்பாடாக சாப்பிட்டுருந்தால ஆப்ரேஷன் பண்ணதுனால, அதனால தான் அவளுக்கு பிடிச்சதா செய்ய சொன்னேன். அது மட்டும் இல்லை, உங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இவ வேற ஆப்ரேஷன் பண்ணி படுத்திருந்தா, இவளை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி விருந்து சாப்பிட்றது? அதனால தான் அவளுக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் விருந்து ஏற்பாடு பண்ணலான்னு இன்னைக்கு ஜான் கிட்ட சொல்லி செய்ய சொன்னேன்.
ஒரே பத்திய சாப்பாடை சாப்பிட்டு என் நாக்கு செத்து போச்சு. ஜான் கையால் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? ஆப்ரேஷன் பண்ணதுனால உரப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வாயை கட்டுப்படுத்திட்டு இருந்தேன்.
சூப்பர் சார், எல்லாமே நல்லா இருக்கு பார்க்கவே. Super John.
தேங்க்ஸ்யா.
ஜானோட ரசத்துக்கு நான் அடிமை. அவனோட ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாடா மைத்திலி, கரெக்டாக சொன்னேன். ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக வைப்பான். சரிப்பா சரவணா, அடுத்து என்ன பிளான்? உங்கள் அத்தைக்கு உடம்பு சரியாயிருச்சு, அவளை ட்ராவல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம எல்லாரும் உங்கள் ஊருக்கு போகலாம். உங்கள் ஊருக்கு போய் உங்கள் அப்பா அம்மாவை பார்த்து நான் பேசுகிறேன். உங்களுக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நாங்கள் இங்கே மலேசியாவுக்கு வந்துடுவோம். சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்க வேணாம். சாருன்னு சொல்கிறத முதல்ல நிறுத்து சரவணா. நான் உன்னோட மாமனார், என்னை மாமானே கூப்பிடலாமே. சரிங்க சார். இப்போ தானே சொன்னேன் சாருன்னு சொல்லாதேன்னு. சாரி மாமா, பழக்க தோஷத்தில் வந்துருச்சு. இனிமே உங்களை மாமானே கூப்பிடுறேன். சரி சொல்லு, எதையோ சொல்ல வந்தியே. அது இல்லை மாமா, நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ண போகிறேன். நீங்களும் அத்தையும் எங்களோட வந்து தங்கணும். இந்த ஊரில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்கீங்க, அதனால எங்கள் கூட வந்து இருக்கலாமே. நான் ஒத்துக்கிறேன் மாமா, இங்கே இருக்கிற வசதி கண்டிப்பாக எங்கள் ஊரில் இருக்காது. ஆனால் மன நிம்மதியும் சந்தோஷமும் நிறையாவே இருக்கும். எங்கள் ஊர் மக்களை பார்த்தாலே கண்டிப்பாக சந்தோஷம் கிடைக்கும். அவங்க கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுற மனசு அவங்களுக்கு நிறையாவே இருக்கு மாமா. அது மாதிரி நாங்கள் சொந்த பந்தமாக இல்லைனாலும் மாமா மச்சான்னு கூப்பிட்டுக்கிற உறவுகள் நிறையாவே இருக்கு. எங்களை சுற்றி நிறைய அன்பான உறவுகள் இருக்கும் மாமா. அதனால நீங்களும் அத்தையும் எங்களோடயே தங்கிருங்களேன். நீ சொல்றதை கேட்கும் போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாப்பா சரவணா, எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்குது உங்கள் ஊரில் வந்து நாங்களும் தங்கியிருக்கிறதுக்கு.
கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு. அந்த வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் உங்கள் ஊருக்கு வருவேன். அங்கே ஒரு பண்ணை வீடு வாங்கி நானும் என் பொண்டாட்டியும் தங்கியிருப்போம். எதுக்கு மாமா வெளியில வாங்கிக்கிட்டு எங்கள் கூடயே எங்கள் வீட்லயே தங்கியிருக்கலாமே. நீ சொல்றது சரிதான். ஆனால் பொண்ணு கொடுத்த இடத்துல நாங்கள் வந்து தங்குறது நல்லா இருக்காதுப்பா. அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் உங்கள் ஊரில் வந்து ஸ்டே பண்ணுவோம். அது எப்பங்கிறது உங்கள் கையில் தான் இருக்கு. என்ன மாமா சொல்கிறீங்க?
ஆமாப்பா, சீக்கிரமா எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வரப்போகுதுங்கிற செய்தியை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நாங்கள் சிட்டா பறந்து வந்துடுவோம். ஏன்னா எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் குழந்தை பாக்கியமே இல்லை. எங்கள் வீட்டு முதல் வாரிசும் கடைசி வாரிசும் மைதிலி தான். எங்களுக்கு உறவுன்னு இருக்கிறது மைதிலி மட்டும்தான். அதனால உங்கள் பிள்ளைங்களை வளர்க்குற யோகமாச்சும் எங்களுக்கு கிடைக்கட்டும். நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஊருக்கு வரணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும்.
என்னடா மைத்திலி, பெரியப்பா சொல்கிறது புரிஞ்சுதா? போங்க பெரியம்மா. பாரா என் மகளுக்கு வெக்கத்தை.
சரண் ஐயா, உங்க ஊரை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா அம்மாவும் ஐயாவும் சொன்ன மாதிரி சீக்கிரமா எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும். அப்பதான் ஐயாவும் அம்மாவும் என்னையும் கூட்டிட்டு வருவாங்க.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா நாங்கள் நல்ல செய்தி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி என் வீட்டில் என்ன பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கோ. எங்கள் அப்பா வேற பயங்கர கோவத்தில் இருக்காரு. எங்களை ஏற்றுக்குவாரா ஏற்றுக்க மாட்டாரானே தெரியல. நீ கவலைப்படாத சரவணா, கண்டிப்பாக நான் உங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பேசினா கண்டிப்பாக ஒத்துக்குவார். அவர் ஒத்துக்கிற வரைக்கும் நான் உங்கள் ஊரை விட்டு நகர மாட்டேன். அது போதும் சார். இப்போதானே உன்னை சாரின்னு சொல்ல வேணாம்னு சொன்னேன். சாரி மாமா, பழகுறதுக்கு கொஞ்ச நாளாக ஆகும், பழகிருவேன் நான். ம் சரிப்பா. எங்கள் அம்மாவுக்கு ஓகே தான் மாமா. என் அத்தை பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்துச்சு. எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வேலை தேடி வரேன்னு சொல்லிட்டு மலேசியாவுக்கு வந்துட்டேன். அதனால எங்கள் அப்பாவுக்கு என் மேலே ரொம்பவே கோபம். இப்போ நான் அவளை கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயம் தெரிஞ்சால் எங்கள் அப்பா பயங்கரமாக கோவப்படுவார்.
கவலைப்படாத சரவணா, எல்லாம் சரியாயிரும். நாளைக்கே உங்கள் ஊருக்கு எல்லாரும் போகிறோம். அங்கே போய் உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட உட்காந்து பேசுகிறோம். உங்கள் மாமனார் பேசி கரையாத ஆட்களே இல்லை. அப்படி தான் இவ்வளோ பிஸ்னஸையும் தக்க வச்சிருக்காரு அவர். அதனால் நீ எந்த கவலையும் பட வேணாம். உங்கள் அப்பாவை எப்படி பேசி வலிக்கு கொண்டு வரணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். சீக்கிரமாகவே உங்கள் ஃபேமிலியிலையும் மைத்திலேயே ஏற்றுக்குவாங்க. உங்கள் ரெண்டு பேர் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். நீங்களும் நல்ல லைஃப் வாழ தான் போகிறீங்க.
ரொம்ப ரொம்ப thanks அத்தை. உங்களை மாதிரி பெரியவங்க சொல்கிற வாழ்த்துக்கள் கண்டிப்பாக எங்களை நல்லா வச்சுருக்கும். எங்கள் லைஃப் கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ஐயா ஜாலி, எங்க சரண் ஐயாவுக்கும் மைதிலி அம்மாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
<laughs> அப்புறம் மாமா ஒரு ரெக்வஸ்ட். என்னப்பா சரவணா? அது இல்லை, விதவிதமாக ஜான் சமைச்சு வச்சிருக்காரு. அதை சாப்பிடாம பேசிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு? பசிக்குது மாமா, சாப்பிடுவோமா? <laughs> சாரிப்பா, பேசுகிற மரத்தில் அதை மறந்துட்டேன். கூச்சப்படாம என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடு. சார், சாப்பாடு விஷயத்துலலாம் கூச்சப்படக்கூடாதான் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. வயிற்றுக்கு மட்டும் ஓர வஞ்சனை பார்க்கக்கூடாது, நல்லா வயிற்றுக்கு சாப்பிடணுமா. அதனால நான் கூச்சம்லாம் பட மாட்டேன் சார், நல்லாவே சாப்பிடுவேன். <laughs> சாப்பிடுப்பா. ம், எல்லாரும் சாப்பிடுவோம்.
ம்.